Thalapathy Vijay தனது அரசியல் கட்சியின் பேரை தாங்க சொன்னாரு. பேரை சொன்னதுக்கே ஊரே சேர்ந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. திக்கெட்டும் திசையெட்டும் ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பெரிய நகர்வு, எத்தனை நாள் காத்திருப்பு, எத்தனை பெரிய சம்பவம். ஒரு மாபெரும் சரித்திரத்தின் முதல் புள்ளியில் இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதற்குள்ளார நிறைய பேர் நடிகர்கள் நாடால நினைக்கலாமா, நடிகர்கள் நாடால முடியுமா, விஜய் வந்தால் ஜெயித்து விடுவாரா என்று அரசியல் ஜோசியம் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படிதான் அவருடைய கெரியர் முழுக்க. அவர் ஆரம்பத்துல நடிக்க வந்தப்ப இவரு நடிக்க வரலாம், தேட்டருக்கு ஆளே வராதுனாங்க. தேட்டர் கூட்டத்தை திருவிழா கூட்டமாக மாற்றி காட்டினார் அன்று. சரி, கூட்டம் வரலாம், அவங்க ரசிகர்களா மாற மாட்டாங்கன்னாரு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் ஒரு விஜய் ரசிகரை உருவாக்கி காட்டினார் அன்று. நேற்று வரை இளைஞர்களை ரசிகர்களாக மாற்றினார். இன்று ரசிகர்களை தொண்டர்களாக மடைமாற்றம் செய்வதற்கான ஆரம்ப வேலைகளை ஆரம்பித்து விட்டார். நாளை இதே தொண்டர்களை வைத்து அவர்களை தலைவர்களாக மாற்றி சமூக அக்கறை கொண்ட சமூக ஆர்வலர்களாக மாற்றக்கூடிய சமத்துவ சமூக ஆர்வலர் அரசியலை நோக்கி தனது பாதையை தெளிவாக காட்டியிருக்கிறார் thalapathy vijay. அவருடைய அறிக்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அரசியல் எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்ல, ஆழ்மன வேட்கை என்பதை தெளிவு காட்டியிருக்கிறார். அரசியல் வேறு, சினிமா வேறு என்று வேறுபாட்டை சுட்டி காட்டியிருக்கிறார். என்ன நம்பி பணம் போட்டவர்களுக்கு முடிக்க வேண்டிய கடமைகள் என்னென்ன என்று பட்டியல் போட்டு காட்டியிருக்கிறார். அடுத்த எலெக்ஷன்ல உடனே குதிப்போம், ஆட்சி பிடிப்போம் அப்படிலாம் சொல்லிங்க. அடுத்த தேர்தல் முக்கியம் இல்லை, அடுத்த தலைமுறை முக்கியம் என்று ஒரு புதிய தலைவன் நெஞ்சிலிருந்து பேசியிருக்கிறார். பேச்சில் இரண்டு வகை, மூளையிலிருந்து பேசுறது அப்படியே பட்டியல் போட்டு பயங்கரமா புள்ளி விவரங்கள் சொல்வது, இன்னொன்று இதயத்தில் இருந்து பேசுவது. அவருடைய அறிக்கை அவருடைய இதயத்தில் இருந்து பேசியிருக்கிறது. அந்த அறிக்கையினுடைய ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளார விஜய் நற்பணி மன்றம் என்பது ரசிகர் மன்றமா இருந்து நற்பணி மன்றமா மாறி ஒரு அரசியல் இயக்கமா மாறி அவர்களால என்ன முடியுமோ அந்த கெப்பாசிட்டிக்கும் மீறி பல விஷயங்கள் செய்ததை சுட்டிக்காட்டி ஆரம்பித்திருக்கிறார். பேரிடர் வருகிற போதெல்லாம் கழுத்தளவு தண்ணியில களமாடிய ரசிகர்களை சுட்டி காட்டியிருக்கிறார். ஆனால் ஒரு தன்னார்வ குழுவா இருந்தது, ஒரு கெப்பாசிட்டி வரைக்கும் தான், ஒரு அளவுகோல் வரைக்கும் தான் செயல்பட முடியும். இந்த சமூகத்துல சீர்திருத்தம், ரீஃபார்மேஷன் வரணும்னா கண்டிப்பாக பொலிட்டிக்கல் பவர் முக்கியம். ஆனா இன்னைக்கு பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்னா அடுத்த லெவலுக்கு போறார். சரி, எப்படி இருக்கு உண்மையிலேயே? இன்னைக்கு பாலிடிக்ஸ் ஒரு ஹேட்ரட் பாலிடிக்ஸா இருக்கு, மக்களை பிளவுபடுத்தும் பாலிடிக்ஸா இருக்கு.
ஒரு பிறப்பால் மனிதனாக தான் பிறக்கிறோம். ஆனா வழிபாட்டு நம்பிக்கையில இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் பிரிந்திருக்கிறோம். சாதி, மதம், சமயத்தின் பேரை சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியலா இருக்கு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஹேட்ரட், வெறுப்பு என்பது வெறும் அரசியல் அல்ல, அது ஒரு பெரிய தொழிலாகவே மாறிவிட்டது. ஆளுங்கட்சி கெட்டவன் எதிர்கட்சி சொல்லுவாங்க. சரி, எதிர்கட்சி நீங்க எதை பண்ணீங்கன்னா அவன் மட்டும் நல்லவனான்னு இவங்க கேட்பாங்க. அவன் கெட்டவன் இல்ல, இவன் தான் கெட்டவன், நீ கெட்டவன், நான் கெட்டவன். ஒட்டு மொத்தமா இங்க போட்டியே யாரு பெரிய கெட்டவன் என்பதற்கான போட்டியாக தான் அரசியல் இருக்கிறது. ஆனால் அதற்குள் யார் நல்லவன் என்று காட்டுவதற்கான புதிய வாக்காளர்களின் நம்பிக்கை வெல்ல ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் என்று வானில் தோன்றியிருக்கிறது. தளபதி விஜயினுடைய அறிக்கை நீண்டு செல்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமூக சமத்துவ அரசியல் சீர்திருத்தத்தை உருவாக்க ஒரு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. என்னுடைய அப்பா அம்மாக்கு பிறகு எனக்கு பேரையும் புகழையும் கொடுத்தது இந்த தமிழக மக்கள் தான். அவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பொதுவா 4 கட்டமா பேச்ச சொல்லுவாங்க. முதல்ல குறிப்புகளை தயார்படுத்தி அதை பார்த்து பேசுவது, 2 குறிப்புகளை தயார்படுத்தி அதை பார்க்காமலே பேசுவது, 3 குறிப்புகளே இல்லாம அப்படியே பேசுறது, 4 நாம பேசுறதையும் நாம எழுதுறதையும் வச்சு அடுத்தவங்க குறிப்பு எடுத்துக் கொள்வது. அப்படித்தான் இந்த அறிக்கை இருக்கிறது. வெளிவந்த நொடியில் இருந்து அனைத்து ஊடகங்களும் இதை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் சொன்னேன், இது இதயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு விஜய் ரசிகர் இருக்கிறார். அந்த ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஜய் ரசிகரும் ஒரு புதிய வாக்காளராக இருக்கிறார். வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகர், வீதிக்கு ஒரு நற்பணி மன்றம், மாவட்டந்தோறும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் திரைப்படம் பார்த்து ரசிகர்களாக மாறியவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொலைக்காட்சி வாயிலாக, சமூக ஊடகங்களின் வாயிலாக சிறுவயது முதல் தங்களுடைய ஒரு பொழுதுபோக்கு மீடியமாக இருக்கக்கூடிய சினிமாவின் வாயிலாக தங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் வலிகளை எல்லாம் போக்கிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்தினுடைய ஒரு ஆதர்ச நாயகனாக, ஒரு டெமிகாடாக அவரை பார்க்கக்கூடிய எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களினுடைய அன்பு வாக்காக மாறுமா? அப்படி மாற்றுவதன் மூலமாக இவர் என்ன நினைக்கிறார்? அடுத்த எலெக்ஷன் உடனே குதிக்கிறோம், ஆட்சியை பிடிக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம கலந்துக்கிறோம், அப்படி சொல்லவே இல்லை. சொல்ல போனால் அடுத்த தேர்தலை பற்றி அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி யோசித்து இருக்கக்கூடிய ஒரு தலைவன் இன்று பிறந்திருக்கிறார். அந்த அறிக்கையில வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நம்முடைய இலக்கு என்ற ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாடு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும்னு சொல்லியிருக்கிறார்.
அதற்குள்ளார இந்த ஆருடம் சொல்றவங்க என்ன வராங்க, அது எப்படி நடக்கும், இந்த எலெக்ஷன் விட்டு அடுத்த எலெக்ஷன் வராரு, நடிகர்கள் நாடாள முடியுமா, கூடுமா, நாடாள முடியாது, கூடாது என்று சொல்கிறார்கள். ஒன்னு சொல்லட்டா, தமிழ் சினிமாவில் இருந்துதான் அத்தனை அரசியல் ஆளுமைகள் வெளியே வந்திருக்கிறார்கள். 40களில் தமிழ் சினிமா ஊமை படங்களா இருந்தது. பேசாத சினிமாவிலிருந்து கே.பி. சுந்தராம்பாள் முதல் முறையாக மேல் சபை உறுப்பினரா கோட்டைக்கு போனார். பேசாத படத்திலிருந்து வந்தவர் சட்டசபைக்கு போய் பேசினார். 50களில் ராஜகுமாரிகளினுடைய ராஜகுமாரர்களினுடைய கதைகள் எடுத்துக்கிட்டு இருந்தப்ப வேலைக்காரி கதைகளை முன்வைத்து கதை வசனம் எழுதினாரு பெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா. அவரை கொடுத்தது சினிமா. மூட நம்பிக்கை முகாமாக இருந்த தமிழ் சினிமாவில அம்பாள் என்றைக்கடா பேசியிருக்கிறாள் என்று கேட்டவர் கலைஞர். அவரை தந்தது சினிமா. மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா என்று கேட்டபோது சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்னு சிரித்துக் கொண்டே சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரை தந்தது சினிமா. தனக்கென்று ஒரு கூட்டம் இல்லாத போதும் உள்ளே குதித்து தனக்கென்று ஒரு பெரும் படையை உருவாக்கி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. அவரை தந்தது சினிமா. கலியுகத்தின் கர்ணன், கோடம்பாக்கத்தின் காட்ஃபாதர், தான் செத்த அன்று 15 லட்சம் பேரை ஈர்த்து இத்தனை நாள் ஆன பின்பும் அந்த இடத்தை கோயில் போல கும்பிடக்கூடிய கோடி தமிழர்கள் ஈர்த்து வைத்திருக்கிறார் கேப்டன். அவரை தந்தது சினிமா. அந்த வரிசையில் அடுத்து அதிரடியாய் நுழைந்திருக்கிறார் thalapathy vijay. இவர் thalapathy vijay எல்லோருக்குமானவராய், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவராய், பார்த்து பார்த்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு புதிய தலைமுறையினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக நகர்ந்திருக்கிறார். அவரினுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன? ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் thalapathy vijay அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன? கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஒரு புதிய சரித்திரம் பிறந்திருக்கிறது. அவருக்கும் அவர் சார்ந்தோருக்கும் எம்முடைய வாழ்த்துக்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.